ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற அந்த சேனலில் அழுகணி சித்தர் பாடலுடைய விளக்கம் பார்த்துட்டு வரோம். அழுகணி சித்தர் பாடலில் 32 பாடல்கள் இருக்குது. அந்த 32 பாடலையும் ஒரு 18 எபிசோடாக பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 3 எபிசோட் 6 பாடல்கள் முடிச்சுட்டு 4வது எபிசோடு 7வது பாட்டும் 8வது பாட்டும் பார்க்க வந்திருக்கிறோம். பொதுவாக சித்தர்கள் பாடல்கள் எல்லாமே எதை நோக்கி போகுது, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம ஆழ்ந்து பார்த்தோம் அப்படின்னா, மனிதனுடைய 6வது அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிறதும், மனிதனை பரிணாமத்தின் அடுத்த எல்லைக்கு கொண்டு போகிறதுக்கும், பரிணாமத்தினுடைய இறுதி முடிவான ஆன்ம விடுதலை, மோட்சம், மீண்டும் பிறவாமை, அந்த இலக்கை அடைய வைக்கிறது தான் மனித பிறவி நோக்கம் அப்படின்றத ஒரு ஒரு பாடல்களையும் இந்த தத்துவத்தை அவங்க கொண்டு வரதை பார்க்கலாம். அந்த வகையில் இந்த 7வது பாடலும் ரொம்ப அற்புதமான பாடல். கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை, கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை, பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரமடி, பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கள்ளர் பயம் எனக்கு என் கண்ணம்மா கடிதினிலே தீராதோ. அதாவது பாடல்களை படிக்கும் பொழுது தமிழ் அதில் இருக்கிற ஞானம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள், அந்த தமிழ் மொழி என்பது எவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த மொழி, எவ்வளோ முழுமை பெற்ற ஒரு மொழியாக இருந்ததும் அப்படின்னும், தமிழ் மொழியை பின்பற்றியவர்கள், தமிழ் மொழியை பேசியவர்கள் ஞானத்தில் எவ்வளோ உயர்ந்திருந்தாங்கன்றதையும் இந்த பாடல்கள் நமக்கு தெளிவுபடுத்துது. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. அழுகணி சித்தர் பாடலை நான் சொல்லியிருக்கிறேன். மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு அர்த்தம், ஆழமான உள்ளே பார்க்கும்போது அதில் இருக்கிற ஞானம் வேற. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. கள்ளர்கள்னா திருடர்கள். திருடர்களோட பயத்தால் என்னால் வீட்டை விட்டு வெளியே போக முடியல. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. மேலோட்டமான விளக்கத்தை முதல்ல பார்ப்போம். பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரமடி. இப்போ நான் வெளியில் போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, காரணம் திருடர்களோட பயம். சரி, அப்படி நான் வெளியே போகாமல் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா பெற்றோர்களோட மனம் கஷ்டப்படும். என்னடா அது பிள்ளை இப்படி பயந்த சுபாவமாக இருக்கிறானே, எதுக்கும் வெளியே போக மாட்டானே. பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரமடி, பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கள்ளர் பயமெனக்கு என் கண்ணம்மா கடிதினிலே தீராது. இப்போ நான் வெளியில் போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, வீட்டில் இருந்தால் என்னோடய தாயோட மனம் கஷ்டப்படும். இப்போ எனக்கு என்ன வேணும்னா, நான் திருடர்களை கள்ளர்களை பார்த்து பயப்படாத ஒரு வாழ்க்கையை வாழணும். அதே மாதிரியே என் தாய் மனமும் நோகாமல் இருக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்காதா என் கண்ணம்மா? மேலோட்டமான ஒரு விளக்கம். ஆனால் இதுக்குள்ளே பொதிந்து இருக்கிற இன்னொரு அற்புதம் பாருங்க. கள்ளர்கள்ன்றது அவர் வெளியே இருக்கிற திருடர்களை சொல்லலை. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. வெளியில் இருக்கிற திருடங்கிட்ட கூட நம்ம கிட்ட இருக்கிற கைப்பொருளை ஏதாவது ஒன்று இழப்போம், அவங்ககிட்ட போய் மாட்டினா தான் உண்டு. ஆனால் அதை தாண்டி நமக்குள்ளே திருடர்கள் இருக்கிறாங்கன்றார். இந்த திருடன் நம்ம கூடவே இருக்கிற திருடன் அது யாருன்னா 5 புலன்களை சொல்கிறார். கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை, பிள்ளை அழுது நின்றால் பெற்றோர்களுக்கு பாரமடி. அந்த 5 புலன்களை 5 திருடர்கள்ன்றார்.
மனிதனுக்கு வந்து இந்த புலன்கள் நெறி செய்யப்படாத புலன்கள் இருக்கும் பொழுது அவனை எடுத்துன்னு போய் அது ஒரு படுகுழியில் தள்ளிடுது. அதனால் இந்த நெறி செய்யப்படாத புலன்களை நான் வைத்து கொண்டு இருக்கும் பொழுது இதை வைத்துன்னு எந்த காரியம் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. இந்த நெறி செய்யப்படாத புலன்களை வந்து எல்லா சித்தர்களும் சொல்கிறது தான். நம்ம வேதங்கள் எடுத்துக்கினா கூட அதில் கதோ உபநிஷத்தில் இந்த உடம்பை, மானோட உடம்பை வந்து ஒரு தேருக்கு ஒப்பிடுறாங்க. ஒரு தேர், அந்த தேரை வந்து 5 குதிரைகள், அந்த குதிரையை இழுக்கிறதுக்கு ஒரு கடிவாளம், ஒரு தேரோட்டி இருப்பான். இப்போ இந்த மானோட உடம்பை வந்து ஒரு தேர், அப்போது 5 குதிரைகள் எதுனா 5 புலன்கள். இப்போ அந்த கடிவாளம், அந்த தேர் ஓட்டுறவன் வந்து அந்த கடிவாளத்தை சரியாக பிடிக்கலன்னா அந்த 5 குதிரைகள் என்ன பண்ணும்? கடிவாளத்தை சரியாக பிடிச்சி அந்த குதிரையை ஒழுங்காக ஓட்டினா தான் அந்த குதிரை சரியான பாதையில் பயணிக்கும். அந்த கடிவாளத்தை சரியாக பிடிக்காம விட்டுட்டான்னா 5 குதிரையும் போய் எங்கேயாவது அந்த தேரை கவுத்து விட்டுரும். அதே மாதிரி இந்த மானோட உடம்புல 5 புலன்கள் இருக்குது. இந்த 5 புலன்களை பிடிக்கக்கூடிய கடிவாளம் எதுனா மனம். அந்த தேர் ஓட்டியானா நமக்குள்ள இருக்கிற புத்தி. இந்த புத்தி மனதை சரியாக கையாளலைனா, மனம் புலன்களை சரியாக கையாளலைனா அங்கே தேரை கவுத்து விட்டுறோம், இங்கே வாழ்க்கைன்ற தேர் கவுந்துரும். அப்போது இந்த புலன்கள் நெறி செய்யப்படணும். இந்த 5 புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. எவ்வளோ நாம் வந்து ஜாக்கிரை உணர்வோடு இருந்தாலும் கூட நம்மளால் கட்டுப்படுத்த முடியல. சில விஷயம் நமக்கு வந்து இது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு நமக்கு தெரியும், இது சாப்பிட்டா இந்த விளைவுகள் வரும் நமக்கு தெரியும். இருந்த போதும் ருசி என்ற அந்த உணர்வு அதை சாப்பிட வைக்கும். பார்க்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம், கேட்கக்கூடாத விஷயத்தை கேட்குறோம். இந்த 5 புலன்களும் அது என்னமா பாருங்க. 5 குதிரைகள் அப்படின்றார் திருமூலர் வந்து இந்த 5 பசுக்கள் என்றார். ஒரு இடத்துல 5 சிங்கங்கள் என்றார். கடந்த பதிவில் பார்த்தோம். 5 பசுக்கள் ஒரு இடத்துல சொல்றார். அது பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்துண்டு, பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்துண்டு, மெய்ப்பாரொன்று வெறித்து திரிவன, மெய்ப்பாரும் உண்டாகி வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசுவைந்தும் பாலாய் சொரியுமோ. தவஞானி திருமூலர். இந்த ஒரு 5 பசுக்கள் இருக்குது, மேய்க்க ஆள் இல்லாமல் தாறுமாறாக தெரியுது. அந்த 5 புலன்களை வந்து கட்டுப்படுத்த முடியல. புத்தி வந்து மனம் போன போக்கில் மனம் போயினே இருக்குது. இந்த மனம் வந்து புலன்களை நெறிப்படுத்தப்படாத 5 மாடுகள் திரிய விட்ட மாதிரி கண்ட இடத்துல போய் இந்த 5 மாடுகள் மேய்கிற மாதிரி இந்த புலன்கள் மேயுது. பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்துண்டு, மெய்ப்பாருமின்றி வெறித்து திரிவன. இந்த 5 பசுக்களும் எப்படி வெறித்து திரியுது, எங்கே போய் மேயணும்னு தெரியாம அது எங்கெங்கேயோ போய் அது மேய்ஞ்சு வெறித்து திரியுது. மேய்ப்பாரும் உண்டாகி வெறியும் அடங்கினால். இதை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் சரியா இருந்தான் அப்படின்னா இந்த பசுக்களை பார்ப்பான் பசுவைந்தும் பாலாய் சொரியுமோ.
பசுக்கிட்டேருந்து பால் கறக்கலாம். ஆனால் மனிதன் அதை மெய்ப்பான் இருந்து ஒழுங்காக அந்த மாட்டுக்கு தீனி வச்சு ஒழுங்காக பண்ணான்னா அந்த கறக்கலாம். ஆனால் மனிதன் அது என்ன சொல்ல வர்றாரு பாருங்க திருமூலர், மனிதன் இந்த 5 புலன்களை நெறிப்படுத்தினா அப்படின்னா பார்ப்பான் பசுவைந்தும் பாலாய் சொரியுமே. இங்கே ஞானம் என்ற அந்த பால், இந்த புலன்கள் நெறிப்படுத்தப்பட்ட போது மனம் ஸ்திரமாகுது. மனம் ஸ்திரமான போது புத்தி தன்னுடைய அந்த புத்திக்குள்ளோட அந்த கட்டுப்பாட்டில் இருக்குது, புத்தி சித்தத்தோடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மனம் அடங்காதவனுக்கு, ரவண்யா மகரிஷி வியாசர் பகவத்கீதையில், மனம் அடங்காதவனுக்கு புத்தி ஸ்திரம் இல்லை, புத்தி ஸ்திரம் இல்லாதவனுக்கு பாவனை இல்லை, பாவனை இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை, சாந்தி இல்லாதவனுக்கு சுகம் இல்லை. இதுதான் பிரம்மநிலை பேர். இதை அடைந்தவனுக்கு மோகம் இல்லை. மகரிஷி சொல்றார். அப்போ இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக எது இருக்குதுன்னா 5 புலன்கள். இந்த புலன்கள் நெறிப்படுத்தப்படாத புலன்கள் மூலயமா நான் செய்யக்கூடிய காரியங்கள் கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை. முதல் வரி பாருங்க, நெறிப்படை செய்யப்படாத இந்த புலன்கள் மூலயமா நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எனக்கு பயத்தை கொடுக்குது. பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரம் அடின்றார். சரி, புலன்கள் நெறிப்படுத்தப்படாத புலன்கள் மூலியமா ஒரு காரியம் செய்கிறோம். இதுல பிள்ளை யாரு, பெற்றவள் யார்? பிள்ளை யாருன்னா இந்த உடம்பு தான். பெற்றவள் யாருன்னா ஆத்மா. காரணம், நெறி செய்யப்படாத புலன்கள் மூலியமா நாம் செய்யக்கூடிய காரியங்கள், இந்த உடம்பால நாம் செய்யக்கூடிய காரியங்கள், கர்ம வினைகள் எதை பாதிக்கும்னா ஆத்மாவை பாதிக்கும். அதனால பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரம். எதுக்கு பாரம்? ஆத்மாவுக்கு பாரம். இந்த நெறி செய்யப்படாத புலன்கள் மூலியமா நாம் செய்யக்கூடிய தீய காரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து நமக்குள்ள ஒரு பதிவாக, ஆத்மாவில் பதிவாக மாறுது. இந்த பதிவுகள் மீண்டும் பிறவாமை, மீண்டும் மீண்டும் நமக்கு பிறப்பை கொடுக்குது. அப்போது இந்த தீய கர்ம வினைகள் நம்ம ஆத்மாவில் பதிவாகி எதுக்கு பாரமாக இருக்குதுன்னா ஆத்மாவுக்கு பாரமாக இருக்குது. காரணம், நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் செய்கின்ற வினைப்பதிவுகள், இந்த உடம்பால் நாம் இயங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த உடம்பை வந்து உயிரென்ற இயக்கம் இயக்குது. மனம் அதை வந்து கர்ம வினைகளால் தொகுக்கப்பட்ட அந்த ஆன்மா மூலயமா இந்த மனம் இந்த உடம்பை இயக்கின்னு இருக்குது. அப்போது ஒரு காலத்தில் மரணம் வரும்போது நாம் மரணமாக இறந்துடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாம் ஒழிந்த போதும் நமக்குள்ளே இருக்கிற கர்ம பந்தங்கள் என்ற அந்த ஆத்மா அழியறதில்லை. அந்த வினைப்பதிவுகள் அப்படியே இருக்குது. அதை எடுத்து போய் மீண்டும் ஒரு பிறவி எடுக்குது. அதனால இந்த உடம்பு மூலியமா நாம் செய்கின்ற எல்லா காரியங்களும் பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரம். யாருக்கு பாரம்? ஆத்மாவுக்கு பாரம். இது போச்சு, இந்த உடம்போட எல்லாம் போச்சு. ஆனால் ஆன்மா மீண்டும் அந்த வினைகளோட போய் மீண்டும் ஒன்று உடம்பு எடுத்து அனுபவிக்க போகிறது அதுதானே. அதனால பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரம் அடி. பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கள்ளர் பயம் எனக்கு என் கண்ணம்மா கடிதினிலே தீராதோ. அப்போது இந்த உடம்பால் நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல காரியங்களாக செய்யணும். அந்த நல்ல காரியங்கள் செஞ்சாதான் என் ஆத்மாவில் நல்ல பதிவுகள் பதிவாகும். அப்படி பதிவாகும் போது இந்த ஆத்மாவுக்கு ஒரு நல்ல நிலையாகும்.
இந்த உடம்போட இயங்கி கொண்டு இருக்கிற எனக்கும் நல்ல பதிவுகள் வரும், அதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு வழி கிடைக்காதா என் கண்ணம்மா. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க கூடுதில்லை, பிள்ளை அழுது நின்றால் பெற்றவளுக்கு பாரமடி, பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கள்ளர் பயம் எனக்கு என் கண்ணம்மா கடிதினிலே தீராது. எவ்வளோ இந்த நெறி செய்யப்படாத புலன்கள் மூலியமா நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பயத்தை கொடுக்கும் அப்படின்றார். காரணம், மனிதனை அந்த தீய வினையில் எடுத்துன்னு போய் அதை சேர்க்கும் பொழுது அதை யார் நாம் அனுபவிக்க போகிறோம்? நாம் தான் அனுபவிக்க போகிறோம். செய்யும்போது அதை சாதாரணமாக செஞ்சிடறோம். ஆனால் அந்த பதிவுகள் நமக்குள்ளே போய் அது செய்யக்கூடிய வினை பதிவுகளை நினைத்து கலங்குறார். தான் மட்டும் கலங்காம அதை பெரிய ஆத்மாவுக்கு ஒரு பெரிய பாரமாயிடும், இதுல இருந்தெல்லாம் என்னை விடுவிக்க ஒரு வழி கிடைக்காதா என் கண்ணம்மா, நமக்காக பாடுறார். அற்புதமான ஒரு ஏழாவது பாட்டு. எட்டாவது பாட்டில் அப்படியே ஆசையை சொல்றார். இந்த புலன்கள் வந்து நெறிப்படுத்தப்படாத புலன்களால் நம்ம என்ன செய்கிறோம்? ஆசை. இந்த ஆசை ஆசையோடு இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அது பேராசையாக மாறும்போது மனிதனுக்கும் பெரிய இன்னும் துன்பத்தை கொடுத்துருது. காம வினை தொலைக்க கருத்தெனக்கு வந்ததடி, காம வினை தொலைக்க கருத்தெனக்கு வந்ததடி, பாவ வழி தொலைக்க பாதை ஒன்று கிட்டுதில்லை. பாம வழி தொலைக்க பாதை ஒன்று கிட்டும் என்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாதும். அதாவது இந்த பாவத்தை, அதாவது இந்த ஆசை என்ற அந்த விஷயத்தை ஒழிக்கிறதுக்கு கருத்து எனக்கு வந்தது. இதுவே ஒரு பெரிய சிந்தனை இல்லை. காம வினை தொலைக்க கருத்து எனக்கு, காமம்னா ஆசைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது ஆசையை ஒழித்து ஆசையே இல்லாத நிலையில் நான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. எண்ணம் மட்டும் வந்தால் போதுமா? அதுக்கான வழி தேவையில்லையா? அதுக்கான எல்லாருக்கும் அப்படி தானே. எல்லாரும் என்ன பேராசைப்படணும், எல்லாத்தையும் இது பண்ணிடணும்னு நினைக்கிறோம். யாருமே வந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை தான் எல்லாரும் விரும்புகிறோம். அதுதான் இவரு சொல்கிறார், காம வினை தொலைக்க கருத்து எனக்கு வந்ததடி. கருத்து வந்தது எனக்கு, ஆசை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழணும்னு, ஆனால் அதுக்கான வழி தெரியலன்றார். இந்த பாப வழி தொலைக்க வழி எனக்கு கிட்டுதில்லை. பாப வழினா தீய வினைகள். இந்த தீய வினையிலேருந்து இந்த ஆசை பேராசையாக மாறும்போது எனக்கு தீய வினைகள் ஆயிடுது. அந்த தீய வினையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியல. பாம வினை தொலைக்க வழி எனக்கு கிட்டும் என்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாதோ. காம மலர்னா மலர் மூன்று, அது என்னன்னா ஆசை. மனிதனுக்கு இந்த ஆசை மூன்று வகையில் இருக்குது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்று ஆசையை நான் ஒழித்து பாம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாதோ, ஒழித்து வாழக்கூடிய ஒரு வழி இருக்குமா அப்படின்ற பாடலை கேட்கிறார். ஏன்னா மனிதனுக்கு அந்த ஆசை ஒரு அடிப்படையான தேவைகள் இருக்க, ஒரு வீடு, ஒரு உத்தியோகம், நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான நம்ம ஒரு பொருளாதாரம். இந்த அடிப்படையான தேவைகளுக்கு மேலே நாம் பேராசைப்படும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா அது துன்பத்தில் எடுத்து போய் நம்ம விட்டுருது. வேண்டாம் என்பது குருதேவர் அழகாக குறிப்பிடுவார். வேண்டாம் என்பது நிறைவை கொடுக்கும், அது போதும் என்பது நிறைவை கொடுக்கும், வேண்டாம் என்பது விடுதலை கொடுக்கும். போதும் என்பது நிறைவை கொடுக்கும். அந்த போதும் என்ற அந்த மனநிலை மனிதனுக்கு வர்றதுக்கே பெரிய பக்குவம் தேவைப்படுது. அதுக்கு மேலே வேண்டாம் வேண்டாம் என்பது விடுதலை கொடுக்கும், அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போது இது என்ன பண்ணுறோம் நம்ம, அந்த ஆசை வந்து ஒழிக்கிறதுக்கு காம வினை தொலைக்க கருத்து எனக்கு வந்ததடி. இந்த கருத்து, இந்த சிந்தனை நமக்கு வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா ஆசைக்கு ஒரு அளவே இல்லை, அது அளவே இல்லை. ஒரு மேலும் மேலும் எரியிற விளக்கில் நாம் எண்ணெயை ஊற்றி எப்படி அணைக்க முடியாதோ, மேலும் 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 எவ்வளோ நம்ம ஆசைப்பட்டுன்னு போயினே இருந்தாலும் அதுக்கு எல்லையே இல்லை, அதுக்கு முடிவே இல்லை. தாயுமானவர் சொல்லுவார், அதாவது இந்த நிலத்தையெல்லாம் வாங்கிட்டோம், நிலத்தை எல்லா நிலங்களும் வாங்கிட்டா கூட மனிதனுக்கு ஆசை வந்து கடல் மேலே வரும்ன்றார். கடலில் போய் கொஞ்சம் வாங்கி போடலாம். ஆசைக்கோர் அளவில்லை, ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும், இந்த உலகத்தை ஆளினாலும் கூட கடல் மீதிலே ஆணை செய்ய நினைவோர். எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனை பாருங்க. அதாவது சொல்றார், மனிதனோட இயல்பை சொல்றார் தாயுமானவர். ஆசைக்கோர் அளவில்லை, ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும், அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செய்ய நினைவோர். அழகேசன் நிகராக அம்பொன் மிக்க வைத்த பேரும் நேசித்த ரசவாத வித்தை கலைந்திடுவர். நெடுநாள் இருந்த பேரும் நிலையாகவே இன்னும் காயகல்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர் எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதும். இந்த கடைசி வரி வந்து நிலம் நிறைய வாங்கிட்டேன், பத்தலை, கடல்ல என்னோட ஆதிக்கத்தை செலுத்தணும்னு நினைக்கிறேன். இது தாயுமானவர் சொன்னார். தாயுமானவரே மிஞ்சியாச்சு. இப்போ நிலாவில் போய் இடம் வாங்குறாங்களாம், கடலில் கூட அவர் தாயுமானவரே அதிகபட்சமாக ஒரு மனிதனால் இவ்வளோதான் சிந்திக்க முடியும், அவனோட பேராசையினோட எல்லை இதுதான் அவர் நினச்சார். ஆனால் அதெல்லாம் எல்லையெல்லாம் தாண்டி போயாச்சு. இன்னைக்கு ஆன்லைனில் நிலாவில் இடம் வாங்குறேன்னு சொல்லி அதுலேயும் கொஞ்சம் பேர் வாங்கி ஏமாந்துருக்குறாங்க. மனிதனுடைய பேராசை, நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் போய் பணத்தை இழக்கிறோமோ அதனுடைய மூலக்கரு அப்படி எதுன்னு பார்த்தா நம்மளோட பேராசையாக தான் இருக்கும். இந்த பேராசையை தான் எடுத்துன்னு போய் நம்மளுக்கு அந்த இழப்புக்கு காரணமாக இருக்கும். நல்லா சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா. அதனால் ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செய்ய நினைவோர். சரி, இவ்வளோ தூரம் பண்ணினே வரோம், எவ்வளோ இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், பொண்ணை சேர்த்துக்கிறோம், பொருளை சேர்த்துக்கிறோம், என்னப்பா பண்ணுற? தாயுமானவர் கடைசியாக சொல்றாரு, யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குதும் ஆக முடியும். நல்லா நீ யோசிச்சு பார்த்தனா வாழ்க்கையில் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, வயிறார சாப்பிட்ற, நிம்மதியாக தூங்குற. இதுக்கு எதுக்கு இவ்வளோ போராட்டம்? இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மண்ணும் மனிதனுக்கு அளவோடு இருக்கும்போது மனிதனுக்கு எந்த துன்பமும் வர்றதில்லை. இது அளவுக்கு மீறும் பொழுது தான் மனிதனுக்கு எல்லா துன்பங்களும் வரும். ஆசையே துன்பத்துக்கு காரணம் பௌத்த மதம் சொல்லுது. இதே மாதிரி நம்ம எல்லா மதங்களும் எல்லா சித்தர்களும் வலியுறுத்தது தான். ஆனால் அதுக்கான வழி எங்கே இருக்குது?
அது ரைட்டு, அதை தான் சொல்ல, அதை தான் கேட்குறார் அழுகணி சித்தர். அது காம வினை தொலைக்க கருத்து எனக்கு வந்துருச்சு, பாம வழி தொலைக்க வழி எனக்கு கிட்டுதில்லை. பாம வழி தொலைக்க வழி எனக்கு கிட்டும் என்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கடித நிலை தீராதோ. எல்லாம் ரைட்டு தான். புலன்களை நெறிப்படுத்தணும், நெறிப்படுத்தப்படாத புலன்கள் துன்பத்தை கொடுக்கும். அதனால் புலன்களை நெறிப்படுத்தணும், புத்தியை ஸ்திரப்படுத்தணும். ஆசை பேராசையாக மாறக்கூடாது, பேராசையாக மாறினா மனிதனுக்கு துன்பம் கொடுக்கும். ஆசையை வந்து நம்ம ஆசை பேராசையாக இல்லாமல் வாழணும், ஒரு வாழ்க்கை அமைதியாக இருக்கும். எல்லாம் ரைட்டு தான். இதுக்கான வழியை சொல்லணும்ல, இதுக்கான வழியை சொன்னால் தானே. இதுக்கான வழியை நமக்கு சொல்லாத போது நான் என்ன பண்ணுறது? அழுகணி சித்தர் கேட்குறார், வழியை சொல்லியிருக்கிறாரா? அடுத்த பாடலை சொல்லியிருக்கிறார், அடுத்த பதிவில் பார்க்கலாம். Sri Guru Gnana Deepam அந்த சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்து அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.